அடச்சே, இந்த காத்தடி காலத்துலதான் தெருவெல்லாம் ரோடு போடணுமா? பாரு, வீடு பூரா தூசி.
ஆமாங்க, கூட்ட கூட்ட மண்ணு வந்துகிட்டே இருக்கு.
டேய் சக்கரை, சக்கரை, டேய் டேய் சக்கரை,
இதோ வந்துட்டேன்.
டேய் என்னடா?
ஐயா, சும்மா கீழே விழுந்தா எப்படி இருக்கும்னு பார்த்தேங்க.
ஓ அப்படியா, எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கியா, ஆனா அங்கங்க வலிக்குது.
உன்னை வச்சு சோறு போடுறதே பெருசு, உனக்கு மருத்துவ செலவும் பண்ண வச்சிடாத.
டேய் வீடெல்லாம் ஒரே தூசியா இருக்கு, அதெல்லாம் கிளீன் பண்ண மாட்டியாடா? சொன்னாதே செய்வியா?
ஐயா, இந்த தூசியெல்லாம் எனக்கு ஒரு தூசி மாதிரிங்கய்யா. இப்ப பாருங்க,
டேய் டேய், என்னடா பண்ற?
தூசிய துரத்தி விடுறேம்மா. அப்படியே துண்டால தட்டி தட்டி அந்த ஜன்னல் பக்கமா துரத்தி விடுறேம்மா.
டேய் எல்லா தூசியும் என் மூக்குல தான்டா போகுது.
இத்துணூண்டு மூக்குக்குள்ள எவ்வளவு தூசிங்க போக போகுது.
டேய் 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 இருடா, என்ன சாகடிக்கிறியேடா.
டேய் சக்கரை, பர்னிச்சர் எல்லாம் தொடச்சு விட்டுடு, தண்ணி ஊத்தி தள்ளி விடுடா.
இப்படி கரெக்டா சொன்னா செய்வேம்மா. வேலை வாங்க தெரியாத முதலாளி.
என்னடா முணங்குற?
வேலை செய்யறதுக்கு தான் நான் இருக்கேன்னு சொன்னேன் முதலாளி.
உனக்கு யாரு சர்க்கரைன்னு வேறு வச்சாலும் ஒரு நாளைக்கு கட்டெரும்பெல்லாம் சேர்ந்து உன்னை தூக்கிட்டு போக போகுது.
கடிக்காம தூக்கிட்டு போனா பரவாயில்ல முதலாளி, கடிச்சா வலிக்கும்.
சுப்பா அம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
என்னங்க? டேய், சொன்ன மாதிரி செய், இதோ வந்துடுறேன்.
அம்மா என்ன சொன்னாங்க? ஃபர்னிச்சர் எல்லாம் தொடச்சு விட சொன்னாங்க. அப்புறம் தண்ணிய ஊத்தி தள்ளி விட சொன்னாங்க. முத தண்ணிய ஊத்திக்குவோம். தண்ணிய ஊத்தியாச்சு. அம்மா வந்த உடனே தள்ளி விட வேண்டியதான். வாவ், எவ்வளவு ஜாலியான வேலை.
டேய் சக்கரை, என்னடா வீடு பூரா தண்ணி காடா இருக்கு, பைப் எதுவும் உடைஞ்சிருச்சா?
அம்மா வந்துட்டீங்களா? உங்களை தள்ளி விடுறதான் பாக்கி, மிச்ச எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
என்ன தள்ளி விடுறியா?
ஆமாம்மா, நீங்க தான் தண்ணியை ஊத்தி அதுல தள்ளி விட சொன்னீங்க.
டேய் டேய், என்னடா தள்ளி விடுற? டேய், தண்ணி ஊத்தி விளக்கு மாத்துல வெளியே தள்ளி விட சொன்னேன், நீ என்னைய தள்ளி விட பாக்குற?
ஓ அப்படிங்களா?
போடா முட்டா பயலே, விளக்கு மாத்த எடுத்து தண்ணி எல்லாம் வெளியே தள்ளி விடு. இன்னொரு தடவை இந்த மாதிரி முட்டாள்தனமா செஞ்ச வீட்டை விட்டு போக சொல்லிடுவேன்.
ஐயையோ வேண்டாமா, உங்களை விட்டா எனக்கு யாருமா இருக்கா?
வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? பார்க்கவே முடியல.
கொரோனா வந்தாலும் வந்தது, வெளியே தலை காட்ட முடியல, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதா போச்சு.
அப்ப நீங்க கொரோனால சாகலையா? வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் எப்படியோ கொரோனா வந்துருவோமே, நான்லாம் தப்பிச்சிட்டேன்.
டேய் சக்கரை, முட்டாள்தனமா பேசாதடா. போடா போய் இவங்களுக்கு டீ போட்டு கொண்டு வாடா மடப்பாயலே.
சரி ஐயா. ஐயா, பிளாக் டீயா கிரீன் டீயாங்கய்யா?
ஆ, ஒயிட் டீ, பால் போட்ட டீடா.
ஒயிட் டீனா? சரி ஐயா. ஐயா, சக்கரை போட்டா போடாமையாங்கய்யா?
சக்கரை போட்டாதான்டா, சீக்கிரம் போட்டு கொண்டு வா.
சரிங்க ஐயா. ஐயா, சீம சக்கரையா நாட்டு சக்கரையாங்கய்யா?
என்ன சீம சக்கரையா?
அதாங்கய்யா, சீனியா நாட்டு சக்கரையான்னு கேட்டேன்.
ஜீனி தான்டா, சீக்கிரம் போட்டு கொண்டு வா.
சரி ஐயா.
எதுக்குங்க? வேண்டாம், நாங்க போகும்போது எங்கேயாவது குடிச்சிட்டு போயிடுறோம்.
சார், நல்ல டீ கடையா நான் சொல்றேன். நேரா போய் லெஃப்ட் திரும்பினீங்கன்னா மரண விலாஸ் இருக்கும்.
என்ன மரண விலாசா?
அதுக்கு பக்கத்துல மக்கள் டீ கடை இருக்கும். பஜ்ஜி வடை எல்லாம் சூடா இருக்கும். அங்க சாப்பிடுங்க.
டேய், எங்களுக்கு போற மாதிரி டீ போட்டு கொண்டு வா போ. எப்ப பார்த்தாலும் எடக்கு பேசிக்கிட்டு போ.
இப்படி கரெக்டா சொன்னா செய்வேம்மா. ஐயா, டீ கொட்டிருச்சா? ஒன்றும் தப்பில்லை. இந்தாங்க இந்த பிஸ்கட், அதுல தொட்டு சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும்.
டேய் முதல்ல உள்ள போடா. இத பாரு, இனிமேல் யார் வீட்டுக்கு வந்தாலும் ரொம்ப மரியாதையா நடத்தணும், புரியுதா?
புரியுதுங்கய்யா.
என்ன புரியுது?
மரியாதையா நடத்தணும்.
எங்க அப்பா காலத்துல இருந்து எங்க வீட்டுல வேலை செய்யறான், வெளியே துரத்தி விடவும் முடியல.
பரவாயில்ல, சில பேர் அப்படித்தான், அவங்கள மாத்தவே முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி புரிய வைக்கணும்.
அதை ஏன் கேக்குறீங்க? வீட்டை கூட்டி விட சொன்னோம்னா வீட்டை கூட்டி அப்படியே விட்டுருவான். குப்பையை அள்ள மாட்டான். டீயும் பிஸ்கெட்டும் கொண்டு வானா டீக்குள்ள பிஸ்கெட்டை போட்டு கொண்டு வருவான்.
அப்படியா? எதுக்கும் நீங்க கொஞ்சம் கவனமாவே இருங்க.
ஓகே ஓகே, நாங்க பாத்துக்கிறோம்.
அப்ப நாங்க வரோம். இல்ல இல்ல போறோம்.
சரி சரி, போயிட்டு வாங்க.
ஏங்க, மதுரைக்கு உங்க ஃப்ரெண்ட் மேரேஜுக்கு போகணும்ல, நேரமாச்சுங்க.
ஆமாமா, கிளம்பலாம்.
டேய் சக்கரை.
சொல்லுங்கம்மா.
சக்கரை, வீட்டை பத்திரமா பாத்துக்க. யாரு வந்தாலும் மரியாதையா நடத்தணும். இப்ப பண்ண மாதிரி கூத்து பண்ணாத. என்ன புரியுதா?
புரியுதுங்க.
என்ன புரியுது?
மரியாதையா நடத்தணும். என்ன மாடியில சத்தம் கேக்குது? ஒருவேளை முதலாளி தான் மாடியில ஏறி குதிச்சு வராரோ? கதவை தட்டி இருப்பாரு, நம்ம தான் தூங்கிட்டோமே. ஒருவேளை ஹெலிகாப்டர்ல வந்து மாடியில இறங்கி இருப்பாரோ? போய் பார்க்கலாம். ஏங்க, யாருங்க நீங்க? மாஸ்க்லாம் போட்டிருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை, என்ன போய் மாஸ்க் கிடைக்கல, அதான் இதை போட்டு வந்தோம்.
என்னால இந்த மாஸ்க் கூட உங்களுக்கு நல்லா தான் இருக்கு.
ஆமா, இந்த வீட்டு ஓனரு?
அவரு கல்யாணத்துக்கு போனது தெரியாம நீங்க வந்துட்டீங்களா? நான் ஒரு மடைய உங்களை நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். உட்காருங்க உட்காருங்க.
இல்ல இல்ல, நாங்க நாளைக்கு வரோம்.
அது எப்படி? எங்க முதலாளி வரவங்கள மரியாதையா நடத்த சொன்னாரு.
டேய், இவன் இன்னும் லூசா இருப்பானோ?
ஏங்க, நீங்க ரெண்டு பேர் தானா இல்ல வேற யாராவது வருவாங்களா?
நாங்க மட்டும்தான். ஏன், என்ன செய்ய போறீங்க?
ஒன்றும் இல்ல, உங்களுக்கு டீயா காப்பியா?
டீயெல்லாம் வேணாம்.
அது எப்படி? எங்க முதலாளி வரவங்கள அன்பா மரியாதையா நடத்த சொன்னாரு.
சரி சரி, டீயே கொண்டு வா.
பால் டீ, நாட்டு சக்கரை, இதுதான் எங்க முதலாளி போட்டு தர சொல்லியிருக்காரு. அதுதான் போடுவேன். உங்களுக்கு ஓகேவா?
டீயெல்லாம் வேணாம். நீங்க பார்த்தா ரொம்ப நல்லவர் மாதிரி இருக்கீங்க. அவசரத்துல 2 பேர் தான் எடுத்துட்டு வந்தோம். இன்னும் 2 பேர் கிடைக்குமா?
அதுக்கு என்னங்க, பெரிய பையாவே தந்துடுறேன். இல்ல சாக்கு பை கூட தரேன். இதோ வரேன்.
தம்பி, உங்க முதலாளி ரொம்ப கொடுத்து வச்சவரு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
உன்ன மாதிரி ஒரு நல்லவனை வேலைக்கு வச்சிருக்காரு.
அப்படி சொல்லாதீங்க, எனக்கு கூச்சமா இருக்கு. டீ கொண்டு வரேன்.
சரி சரி வா, அவன் வரவங்களையும் வந்த வேலையை பார்ப்போம்.
ஏங்க, நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா?
இல்ல இல்ல, நாங்களே பாத்துக்கிறோம்.
அப்ப நான் டீ கொண்டு வரேன். பால் டீ, நாட்டு சக்கரை.
ஆ ஆ.
ஏடி, எங்க நீங்க இந்த பர்னிச்சர் டிவி இதெல்லாம் காணோம்?
டேய் சக்கரை, ஏண்டா இங்க இருந்த ஜாமான் எல்லாம் எங்கடா?
நேத்து ராத்திரி உங்களை பார்க்க ரெண்டு பேர் வந்தாங்கய்யா. அவங்க தான் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. உங்களுக்கு தெரியாதா?
ரெண்டு பேரா? யாரா அது?
அது அவங்க மாஸ்க்லாம் போட்டிருந்தாங்கய்யா. நீங்க தான் வரவங்கள மரியாதையா கவனிக்க சொன்னீங்க. பால்ட்டி நட்சத்திரம்லாம் போட்டு கொடுத்தீங்கயா.
மாஸ்கா? டேய் வந்தவங்க திருடங்கடா.
திருடங்களா? ரொம்ப நல்லவங்க மாதிரி இருந்தாங்க.
டேய், முதல்ல நீ பொட்டி கட்டு கிளம்பு. இனிமேல் இந்த வீட்டு பக்கமே வராத.
முதலாளி, நான் எங்க போவேன்? உங்களை விட்டா எனக்கு யாரையுமே தெரியாது.
அதனாலதான் சகிச்சுக்கிட்டு இத்தனை நாள் இருந்தேன். முதல்ல நீ பொட்டியை கட்டு கிளம்பு. மதி, நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வரேன். இவனை முதல்ல வீட்டை விட்டு அனுப்பு.
வீடே தொடச்சு போட்ட மாதிரி இருக்கு. சக்கரை, உடனே வீட்டை விட்டு வெளியே போ.
திடீர்னு துரத்தி விட்டாங்க. எங்க போறதுன்னு தெரியலையே. சரி, அப்படியே போவான். ஆண்டவா, ஏதோ சர்ச்சு மாதிரி இருக்குதே. சாப்பாடு கிடைக்குமான்னு தெரியல. வயிறு வேற பசிக்குது. சரி பாப்போம்.
அன்பார்ந்த இறை மக்களே, இன்னைக்கு ஞானத்தை பற்றி பார்க்கலாம். இந்த தலை சிறந்த கொடையை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார்.
அட கூப்பிடுறாங்க. அப்ப இன்னும் கொஞ்சம் முன்னாடி போலாம்.
நாம பொருள் வாங்க கடைக்கு போறோம், ஊருக்கு போகணும்னா பஸ் ஸ்டாண்டுக்கு போறோம். அதே போல ஞானத்தை பெற்றுக்கொள்ள கடவுளை நோக்கி போறோமா?
ஓ, அப்ப இங்க ஞானம் கிடைக்குமா? அப்ப இன்னும் கொஞ்சம் முன்னாடி போவோம்.
சாலமோன் அரசின் கதை உங்க எல்லாத்துக்கும் தெரியும். உனக்கு என்ன வேணும்னு சாலமோன் கிட்ட கேட்டார் கடவுள். அதற்கு சாலமோன் தனக்கு உலகத்திலேயே சிறந்த கொடையான ஞானத்தை கேட்டார்.
கதை நல்லா இருக்கே. அப்ப இன்னும் கொஞ்சம் முன்னாடி போலாம்.
சாலமோனுக்கு ஞானத்தை தந்த கடவுள் மேலும் சிறந்த செல்வங்களை சாலமோனுக்கு கொடுத்தார். ஞானத்தை கடையில வாங்க முடியாது, கடவுளிடம் கேட்டால் தான் கிடைக்கும்.
அப்ப கடையிலேயே வாங்க முடியாது. சரி, எப்படின்னு ஃபாதர் கிட்ட கேட்போம்.
ஃபாதர், நான் ஒரு முதலாளி கிட்ட சின்ன வயசுல இருந்து வேலை செஞ்சேன். அவர் சொல்றத அப்படியே செய்வேன். இருந்தாலும் அவர் என்னை முட்டாள் ஞான சூன்யம்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சிட்டாரு. நீங்க நியாயம் ஞானம்னு சொல்றீங்க, அப்படின்னு என்ன ஃபாதர்?
கடவுளுக்கு பயப்படுவதே ஞானத்தின் தொடக்கம்.
பயப்படுறதுனா திருட்டனை பார்த்து பயப்படுற மாதிரியா? கத்தியை வச்சு குத்த ஒரு அண்ணனை பார்த்து பயப்படுவாமே அது மாதிரியா?
நம்ம கடவுள் நீதியும் அன்பும் உடையவர். அவர் சொல்ற வார்த்தையை கேட்டு அதுபடி நடந்தாலே அதுதான் ஞானம் கிடைப்பதற்கு முதல் நிலை.
அப்ப கடவுள் என்ன செய்ய சொன்னாரு?
இந்த விவிலியத்தை பொறுமையா படி. இதுல இயேசு சொல்லியிருக்க வார்த்தைப்படி நடந்தா ஞானம் உன்னை தேடி வரும்.
சரி ஃபாதர், படிக்கிறேன்.
தம்பி, உன் வீடு எங்க இருக்கு?
எனக்கு இப்ப யாருமே இல்லை ஃபாதர். அனாதைக்கா இடமே இல்லை. பஸ் ஸ்டாண்டு, பிளாட்ஃபாரம், பாலத்துக்கடியில இது மாதிரி நிறைய இடம் இருக்கு.
தம்பி, நீ போக வேண்டாம். நம்ம செக்யூரிட்டி தங்குற இடத்துல தங்கிக்க. நான் அவர்கிட்ட சொல்லிடுறேன்.
ரொம்ப நன்றி ஃபாதர்.
நம்பிக்கையோட இந்த பைபிளை படி, உனக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும். சரியா?
சரி ஃபாதர்.
எங்க உங்க செல்லுல ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்திருக்கு. ஐடியில சாமுவேலுன்னு இருக்கு.
நமக்கு சாமுவேல்னு அப்படி யாரையும் தெரியாதே. சரி, ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
முதலாளி, நான் சக்கரை பேசுறேன். நான் திருமுழுக்கு வாங்கிட்டேன். இப்ப என் பேர் சாமுவேல். நான் உங்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துட்டேன். நல்லது கெட்டது தெரியாம முட்டாளா நடந்துக்கிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க. படிச்சா அறிவு வரும்னு நினைச்சேன். ஆனா கடவுள்கிட்ட கேட்டா அறிவை விட உயர்வான ஞானம் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். பைபிளை படிச்சேன். இயேசு சொன்னது போல எல்லா விஷயத்தையும் நிதானமா, நீதியோட, அன்போட செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப சர்ச்சில் இருக்க லைப்ரரிக்கு இன்சார்ஜா இருக்கேன். நிறைய படிக்கிறேன். என்ன நானே சரி செஞ்சுக்கிறேன். கடவுள் எனக்கு எல்லாத்துலேயும் வழிகாட்டியா இருக்காரு.
ச்சே, நம்ம சக்கரையா இவன்? நம்ம கூட இத்தனை நாள் இருந்தோம், நம்ம அவனுக்கு நல்ல வழி காட்டலையே.
ஏங்க அவ அட்ரஸ கேளுங்க, உடனே அவனை போய் பார்க்கணும். எவ்வளவு தெளிவா பேசுறான் பாத்தீங்களா? நாம தான் அவனை திருத்த முயற்சி செய்யாம திட்டிக்கிட்டே இருந்தோம். அவன் கிட்ட சாரி கேட்கணுங்க. வாங்க போலாம்.
சரி வா போலாம்.
கதை மூலம் உங்களுக்கு என்ன சொல்ல வருகிறோம் என்றால், எப்படி சக்கரை என்ற ஒரு பையன் நல்லது கெட்டது என்னவென்று அறியாமல் சிறு சிறு தவறுகளை இழைத்தான். அதனால் அவனை முட்டாள் என்றும் எதற்கும் உதவ மாட்டான் என்றும் கூறினார்கள். ஆனால் அவனுக்கு நல்லது எது கெட்டது எது என்பதை உணர்ந்த பிறகு அவன் வாழ்க்கை மாறியது. அதேபோல் நம் பிள்ளைகள் எல்லோருக்கும் ஒரு திறமை உள்ளது. நீ படிக்க மாட்டேங்கிற, உனக்கு ஒண்ணுமே தெரியல, உனக்கு திறமை இல்லை, நீ எதற்குமே உதவ மாட்டாய் என்று அவர்களை முடக்காமல் உன்னால் முடியும் என்று நல்லவற்றை சொன்னால் அவர்கள் வாழ்க்கையும் சர்க்கரையின் வாழ்க்கை போல் மாறும்.
நம்புங்கள், நல்லதே நடக்கும். நன்றி.
சும்பாரே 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 சும்பர சும்பா சும்பாரே சும்பர சும்பா சும்பாரே சும்பாரே ஓலேலோ சும்பாரே சும்பாரே ஓலேலோ சும்பாரே. ஓ காட்டுக்குள்ள இருந்த எங்களை நாட்டுக்குள்ள கொண்டு வந்து புது வாழ்வு தந்து எங்களை வாழ வச்ச அந்த இயேசு சாமியை பத்தி தான் சாமியோ நாங்க சொல்ல போறோம். சாமியோய் சாமியோ சாமியோய். டியாலோ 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 டிங்கிரி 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 டியாலோ. எங்க குல தெய்வம் இயேசு சாமிங்கோ, எங்களுக்கு சொந்தம் இல்லை சொந்தம் இல்லை இந்த பூமிங்கோ. சாமியோ எங்க குல தெய்வம் இயேசு சாமிங்கோ, எங்களுக்கு சொந்தம் இல்லை சொந்தம் இல்லை இந்த பூமிங்கோ. நாங்க மனம் திரும்பியதால கிடைச்சது பரலோகம். நீங்க மனம் திரும்பாவிட்டா வாழ்க்கை இருளாகும். நாங்க மனம் திரும்பியதால கிடைச்சது பரலோகம். நீங்க மனம் திரும்பாவிட்டா வாழ்க்கை இருளாகும். டியாலோ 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 டிங்கிரி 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 டியாலோ. ஓ காக்கா குருவி கொக்கு எல்லாம் நாங்க சுட்டோங்கோ சாமியோ நாங்க சுட்டோங்கோ. எங்க இருதயத்துல இருந்த பாவத்தை விட்டு விட்டோங்கோ சாமியோ விட்டு விட்டோங்கோ. டியாலோ சாமியோ டியாலோ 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 சாமியோ டியாலோ. ஓ காக்கா குருவி சாமியோ காக்கா குருவி ஓ காக்கா குருவி கொக்கு எல்லாம் நாங்க சுட்டோங்கோ சாமியோ நாங்க சுட்டோங்கோ. எங்க இருதயத்துல இருந்த பாவத்தை விட்டு விட்டோங்கோ சாமியோ விட்டு விட்டோங்கோ. அந்த இயேசு சாமி அந்த இயேசு சாமியோ அந்த இயேசு சாமி எங்களுக்காக அவதரிச்சாருங்கோ. அந்த இயேசு சாமி எங்களுக்காக அவதரிச்சாருங்கோ.
எங்க இருதயத்துல இருந்த பாவத்தை சுட்டெரிச்சாருங்கோ. எங்க இருதயத்துல இருந்த பாவத்தை சுட்டெரிச்சாருங்கோ. டியாலோ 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 டிங்கிரி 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 டியாலோ. எங்க குல தெய்வம் இயேசு சாமிங்கோ, எங்களுக்கு சொந்தம் இல்லை சொந்தம் இல்லை இந்த பூமிங்கோ. எங்க குல தெய்வம் இயேசு சாமிங்கோ, எங்களுக்கு சொந்தம் இல்லை சொந்தம் இல்லை இந்த பூமிங்கோ. ஓ கர்த்தருக்கு புதுசா ஒரு பாட்டை பாடுவோம், சாமியோ பாட்டை பாடுவோம். எங்க கவலையெல்லாம் மறந்து புட்டு ஆட்டம் போடுவோம், சாமியோ ஆட்டம் போடுவோம். டியாலோ சாமியோ டியாலோ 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 சாமியோ டியாலோ. ஓ கர்த்தருக்கு சாமியோ கர்த்தருக்கு, ஓ கர்த்தருக்கு புதுசா ஒரு பாட்டை பாடுவோம், சாமியோ பாட்டை பாடுவோம். எங்க கவலையெல்லாம் மறந்து புட்டு ஆட்டம் போடுவோம், சாமியோ ஆட்டம் போடுவோம். பாசிமணி ஓ பாசிமணி ஓ பாசிமணி ஊசிமணி வித்து புடுவோம். நாங்க பாசிமணி ஊசிமணி வித்து புடுவோம். ஆனா கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷப்படுவோம். நாங்க கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷப்படுவோம். டியாலோ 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 டிங்கிரி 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 டியாலோ. எங்க குல தெய்வம் இயேசு சாமிங்கோ, எங்களுக்கு சொந்தம் இல்லை சொந்தம் இல்லை இந்த பூமிங்கோ. எங்க குல தெய்வம் இயேசு சாமிங்கோ, எங்களுக்கு சொந்தம் இல்லை சொந்தம் இல்லை இந்த பூமிங்கோ. நாங்க மனம் திரும்பியதால கிடைச்சது பரலோகம். நீங்க மனம் திரும்பாவிட்டா வாழ்க்கை இருளாகும். நாங்க மனம் திரும்பியதால கிடைச்சது பரலோகம். நீங்க மனம் திரும்பாவிட்டா வாழ்க்கை இருளாகும். டியாலோ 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 டிங்கிரி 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 டியாலோ.
அருமையாக நடனமாடிய குறவன் குறத்திகளுக்கு நன்றி. அடுத்ததாக நன்கொடையாளர்களை சிறப்பித்தல்.
ஸ்மால் டாஸ் பிக் பிளாட் கருப்பன்னு சொல்லுவாங்க. நாங்க உங்களுடைய சிறு உதவினால, எங்களுடைய பெரும் பங்களிப்புனால உங்க எல்லாருக்கும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, உங்க பிள்ளைகளை ஊக்குவிக்கிற மாதிரி பரிசு வாங்கி அதுக்கெல்லாம் எங்களுக்கு உதவி பண்ணியிருக்கணும்ல. ஸோ அதனால நாங்க கேட்காமலேயே வருடம் வருடம் எங்களுக்கு நன்கொடை வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இளைஞர் மன்றத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கப்படுகிறது. ஆகையால் நான் நேம் வாசிக்கிறேன். ஒவ்வொருத்தவங்க ஒருவேளை அவங்களுடைய ஆள் இல்லைன்னா உற்றார் உறவினர்கள் வந்து அந்த பொன்னாடியை வாங்கிட்டு போயிடலாம். ஏபி நாதன் USA, Eugene அண்ணன், Irudaya Nesam, father Jayabalan, Regan, Richard, father Justin Thiraviyam, father Justin Thiraviyam, father Johnson, James Devi Augustine, Felista, Sophia, James Punitharani, Maria Arokiam. என்ன 10 பேர் வாசித்தா 2 பேர் தான் வருது. அப்ப போர்வை நாங்க எடுத்துட்டு போவா? சொந்தக்காரங்க யார் இருந்தாலும் வரலாம். ஆமா, குயிக்கா குயிக்கா.
இவங்க எல்லாரும் எங்களுக்கு பணம் கொடுத்து உற்சாகப்படுத்துறாங்க. இங்க இருக்க எல்லாரும் கொஞ்சம் கைதட்டி உற்சாகப்படுத்தினா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆஹா, அருமை பதிவுடா. அடுத்த லிஸ்ட் நான் தான் Amulraj, Ancy Brito, Mugilan, Wilson Nisha, Innasi Muthu, Jerome, Daisy, Robert, Vimal Vijay.
ஒரு பொண்ணாட வாங்கிட்டு வா. ஆண்டா பத்தி போயிட்டு வாங்க. கொஞ்சம் பேர் வாசிக்கும் போது வேகமாக வந்தீங்கன்னா வேகமாக பொன்னாடா போத்திடலாம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் வேகமாக வாங்க. நிகழ்ச்சி இன்னும் நிறையா இருக்கு. பெப்பினோட போட்டி விடுங்கப்பா, ரொம்ப நேரமா நிற்கிறேன். மைக்கில் அடுத்த பேர் வாசிக்கணும்.
Conductor Kulandaisamy, Praveen Anusha, Vinod army, Jayapal Saranya. அனைவரும் கைதட்டி உற்சாகப்படுத்தவும்.
வருட வருடம் எங்களை ஊக்குவிக்கும் TNSTC Kulandaisamy அவர்களுக்கு மிகுந்த பாராட்டுகள். ஐயா ரவுத்தர்.
அடுத்தபடியாக Vincent James Subhashini, James Raja teacher, Arokkiya Panneerselvam teacher, father Wills Kodi Kumar Jeslin, Father Wilson Tamilarasan, Rajan Queen army, Rajan Queen army, Kishore Michael Durairaj, Kishore Michael Durairaj. இது கல்பிரிட் டே.
அது இன்ட்டு கொடுங்க. அது போய் இன்ட்டு கொடு. இன்ட்டு.
மைக்கேல் துரைராஜ். வாங்க வாங்க. Selvam, Regan, Richard, father Justin Deviyam, father Johnson, James Devi. உங்களுக்கு வருஷம் வருஷம் உங்களுக்கு திருப்பி கொடுப்போமா? Give it and take it policy. Okay, all right, thank you.